அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வரலட்சுமி வைபவம் இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் வரலட்சுமி வைபவம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வரலட்சுமி பூஜைக்கு நாம் எப்படியெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யலாம் போன்ற பல வீடியோக்கள் பல வருடங்களாக பதிவிட்டு இருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்ளுங்க. இந்த வருடமும் கூட நாம் வரலட்சுமி வைபவத்தினுடைய அந்த பாகத்தில் ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்துட்டு வரலாம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வரலட்சுமி பூஜை அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2024 அன்று நமக்கு வரலட்சுமி பூஜை இருக்குது. ஆடி மாதம் 31வது நாள், அதாவது ஆடி மாதத்தினுடைய பூரண நாள். அந்த நாள் நமக்கு வெள்ளிக்கிழமை, ஏகாதசி உபரி துவாதசி இந்த திதியில நமக்கு வரலட்சுமி பூஜை என்பது இருக்கு. இந்த வரலட்சுமி பூஜை ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று செய்ய வேண்டும் அப்படின்னு நமக்கு பல கிரந்தங்கள் நமக்கு சொல்லுது. இந்த வரலட்சுமி பூஜையை நாம் எப்பொழுது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஆவணி பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி பூஜையை செய்ய வேண்டும். இந்த வரலட்சுமி பூஜையை யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது, எதை வாங்கலாம், எதை வாங்காமல் இருக்கலாம், எதை மட்டுமே கொண்டு இந்த பூஜையை செய்யலாம் போன்ற அரிய பல தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வரலட்சுமி வைபவம், வரலட்சுமி பூஜை, மகாலட்சுமி பூஜை, வர மகாலட்சுமி பூஜை, வரங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியினுடைய பூஜையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே செய்யலாம். கலசம் வைத்து ஆராதனை செய்யலாமா, படம் வைத்து ஆராதனை செய்யலாமா? எங்களுக்கு கலசம் வச்சு பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா கலசம் வைத்து வரலட்சுமி பூஜையை தாராளமாக செய்யலாம். இதில் சந்தேகம் என்பதே உங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு கலசமே பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் படம் வச்சு கூட இந்த பூஜையை செய்யலாம்.
வரலட்சுமி பூஜையை நாம் படம் வச்சு கூட எளிமையான விதத்தில் செய்யலாம். ஆனால் கலசம் வைத்து செய்யும்போது நமக்கு அதிகப்படியான நன்மைகள் என்பது ஏற்படும். பூர்வ சுவாசனிகள் வரலட்சுமி பூஜையை செய்யலாமா என்கின்ற கேள்வி என்பது நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. வரலட்சுமி பூஜையை தாராளமாக செய்யலாம், ஆனால் கலசம் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய சனாதன தர்மம் என்பது சொல்லுது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வரலட்சுமி பூஜையை செய்து கொள்ளுங்கள். கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் இந்த பூஜையை செய்யலாமா அந்த பூஜையை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா பூஜையும் செய்யலாம், கலசம் மட்டும் வைக்கக்கூடாது. யார் அப்படின்னு கேட்டால் பூர்வ சுவாசினிகள். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த வரலட்சுமி பூஜைக்கு ஆர்ப்பாட்டமாக ஆரவாரமாக எல்லாத்தையும் வாங்கிதான் நாம் இந்த பூஜையை செய்யணுமா அப்படின்னு கேட்டால், இந்த பூஜைக்கு தேவையானது ஒன்று மட்டும்தான், நிர்மலமான பக்தி. அந்த பக்தியோடு அம்பாளை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயார் பத்மாசனம் போட்டு அமர்ந்து நமக்கு என்ன வேண்டுமோ அதை அவர்கள் நமக்கு தந்து கொண்டே இருப்பார்கள். அதனால நிர்மலமான பக்தி மட்டுமே இந்த பூஜைக்கு தேவையானது. அடுத்து இந்த பூஜையை சிலர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பழக்கமே இல்லை, எங்கள் மாமியார் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழக்கம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மகாலட்சுமியை நாம் வணங்குவதற்கு பழக்கம் என்பதே அவசியம் கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வரலட்சுமி பூஜையை செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வருடம் செய்துட்டு மறு வருடம் செய்யாமல் இருக்கக்கூடாது. நான் போன வருடம் செஞ்சேங்க, இந்த வருடம் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு வருடம் நாம் துவங்கினோம் அப்படின்னா அந்த சக்தியாகப்பட்டது அடுத்த வருடம் நம் வீட்டிற்கு வந்து எதிர்பார்க்குமாம். நமக்கு பூஜைகள் இவங்க செய்தாங்க, இப்போ செய்யலையே அப்படின்னு கவலைப்படுமாம் அந்த சக்தி, மகாலட்சுமியினுடைய சக்தி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போன வருடம் கலசம் வச்சு முதல் முறையாக ஆரம்பம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வருடமும் கலசம் வச்சு ஆராதனை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் ஆசையோடு பூஜை செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அம்பாளினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் என்பது நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். கலசம் எப்படி வைக்கணும், இதற்கு தோரணம் அதாவது நோன்பு கயிறு எப்படி தயார் பண்ணணும், இதனுடைய கதை என்ன, இப்படி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது இன்ட்ரொடக்ஷன் வீடியோ மட்டும்தான். இப்போ கடைகளில் வெள்ளியில் பித்தளையில் அம்பாளினுடைய திருமுகம் என்பது விற்கிது, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே பித்தளை சொம்பு வச்சு அதற்கு மேலே தேங்காய் வச்சு பூ நிறைய வச்சு ப்ளவுஸ் பீஸ் வந்து வச்சு அந்த கலசத்தில் வந்து இந்த வரலட்சுமி விரதத்திற்கு தண்ணீர் ஊற்றி கலசம் வைக்க மாட்டாங்க. அரிசி இந்த மாதிரியான பொருட்கள், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் போட்டு தான் கலசம் வைப்பாங்க. அதாவது அரிசி போட்டு, ஏலக்காய் போட்டு, காசுகள் போட்டு, பாக்கு போட்டு, அடுத்து வந்து மஞ்சள் கொம்பு போட்டு, இதெல்லாம் போட்டு வரலட்சுமி கலசத்தை வந்து தயார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் வரலட்சுமி கலசத்தை தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜையை ஆரம்பம் செய்யுங்க. நாம் வந்து இந்த பூஜைக்கு மிகவும் முக்கியமானது பக்தின்னு பார்த்தோம். அடுத்து தாமரை மலர்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தாமரை மலர்களை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து தாமரை மலர்களுக்கு அடுத்து அம்பாளுக்கு ரோஜாக்கள், நாட்டு ரோஜா அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். மருவம், மறிக்கொழுந்து, ஜாதி, மல்லி, முல்லை இந்த மாதிரியான மலர்கள் எல்லாமே இப்போ சீசனில் நமக்கு கிடைக்கும். அந்த மலர்கள் எல்லாம் வாங்கிக்கோங்க. அடுத்து கனகாம்பரம், தாழம்பூ மிக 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 முக்கியமானது தாழம்பூ. இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நாம் சேர்த்து வச்சு அம்பாளுக்கு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்யும்போது அம்பாலே நம் வீட்டில் அமர்ந்த மாதிரியான ஒரு அந்த ஃபீல் என்பது நமக்கு ஏற்படும். அம்பாளுக்கு ஒரு புடவை, ரவிக்கை, மஞ்சள், குங்குமம், வளையல் இதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மற்றபடி மஞ்சள், குங்குமம், ஊதுவத்தி, கற்பூரம் இதெல்லாம் அம்பாளினுடைய பூஜைக்கு மிகவும் முக்கியமானது. சிலர் பார்த்திங்கன்னா புது புடவையை வாங்கி அம்பாளுக்கு சாத்தி அதை வந்து போட்டுப்பாங்க. சிலர் வந்து தங்கம் வாங்கி அம்பாளுக்கு அன்றைய தினம் போட்டு அவங்க போட்டுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருந்தால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நம்மக்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியும் நாம் செய்யலாம், தவறு ஒன்றும் கிடையாது. நிறைய பேருக்கு குழப்பம், யார் செய்யலாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஒரு பதிவு இது. மற்றபடி நிறைய பதிவுகளை உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கு. அழகான மஞ்சள் முகம் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே அந்த மாதிரியான அம்பாளியினுடைய திருமுகம் கடையில் ரொம்ப எளிமையான விலையில் வந்து நமக்கு கிடைக்குது. அதை கூட வாங்கி நாம் வந்து அந்த தேங்காயில் வச்சு அம்பாளை வந்து அமர்த்தி நாம் பூஜைகள் வந்து பண்ணலாம். லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்லோகம் இந்த மாதிரி அரிய அற்புத ஸ்லோகங்கள் இருக்குது. அதை வச்சு நாம் வந்து பாராயணம் செய்யலாம். சோடச உபச்சார பூஜையை செய்து அம்பாளுக்கு நாம் வந்து பூஜைகள் செய்யலாம். இப்படி நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தியோடு அம்பாளுக்கு ஸ்தோத்திரங்களை சொல்லி பூஜை செய்கின்றோமோ அதுவே முழு நிறைவான பூஜையாக கருதப்படும். பஞ்சு இருக்கு இல்லையா, அதால் வந்து மாலையை தயார் செய்து அதற்கு வஸ்திரம் அப்படின்னு பேர். நம்ம சேனல்லையே அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி மஞ்சளால் குங்குமத்தினால் மாலைகளை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
தீபம், குத்து விளக்கு தீபம் தான் ஏற்றணும் ரெண்டு புறமும். அதற்கு உண்டான திரிகளை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாரதி அதற்கு உண்டான திரிகளை தயார் பண்ணி, பூத்திரி அதை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அம்பாளினுடைய பூஜைக்கு மிக எளிமையான விதத்தில் செய்வதற்கு மேற்சொன்ன பொருட்கள் மட்டுமே அவசியமாகும். மலர்கள், வாசனை மலர்கள், இது எல்லாமே அவசியம். இதை தொடர்ந்து வருகின்ற பதிவுகளில் எப்படியெல்லாம் அம்பாளுக்கு நாம் பூஜை பண்ணணும் அப்படின்ற பதிவை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன்.